இது Lanka Tamil News இன் முக்கிய செய்திகள். யாழில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்தது. திருநெல்வேலி கலாசாலை வீதியைச் சேர்ந்த மூன்று மாதங்கள் நிரம்பிய குழந்தையொன்றே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தாறாம் தேதி குழந்தைக்கு இரண்டு மாதங்களில் போட வேண்டிய தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இருபத்தி ஏழாம் திகதி குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்ட குழந்தை சிகிச்சை பலனின்றி இருபத்தெட்டாம் திகதி இரவு உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.